நிதி பகிர்வு தொடர்பான பிரச்சினையை அமலாக்கத்துறை மூலம் திசை திருப்ப மத்திய அரசு முயற்சிப்பதாக துணை முதலமைச்சர் udhayanidhistalin குற்றம் சாட்டியுள்ளார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை முதல்வர் udhayanidhistalin தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனசந்திரன், நாகை மக்களவை தொகுதி உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் திருவாரூர் பூண்டி கே கலைவாணன், திருத்துறைப்பூண்டி க மாரிமுத்து மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சுகாதாரத்துறை, மின்வாரியம், தீயணைப்பு மீட்பு பணித்துறை உள்ளிட்ட பத்து துறைகள் சார்ந்த அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதல்வர் udhayanidhistalin, நிதி பகிர்வில் பாரபட்சம் போன்ற பிரச்சினைகளை திசை திருப்ப டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் கிடங்குகளில் அமலாக்கத்துறை மூலம் மத்திய அரசு சோதனை நடத்துவதாக கூறினார். மேலும் நீட் தேர்வுக்காக ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் திமுக சார்பில் பெறப்பட்ட போது பள்ளி மாணவர்கள் தவிர்க்கப்பட்டனர் எனவும், தற்போது மும்மொழி கொள்கைக்காக பாஜக பாஜகவினர் நடத்தும் கையெழுத்து இயக்கத்தில் பள்ளி சிறு குழந்தைகள் கூட விட்டு வைக்கவில்லை எனவும் அவர் சாடினார்.